இது சக்திவேல் நகர், கொளத்தூர். இங்கேதான் அந்த விவேகானந்தா வித்யாசிரம் இருக்கிறது. இப்படியே நேராக போனால் திருவிக்கா நகர் போய்விடலாம். மெயின் ரோடு கொளத்தூர், அகரம் பெரம்பூர் இந்த வழியாக சென்றால் பேப்பர் மில் சாலையில் சேர்ந்து அப்படியே போய்விடலாம். நான் நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வரை வந்துள்ளேன். இப்பொழுது நேராக வீட்டிற்கு செல்கிறேன். நான் வீட்டிற்கு செல்லும் பொழுது அதனுடைய தூரம் 4 கிலோமீட்டருக்கு மேலாக இருக்கும்.
ஃபோன் பண்ணல அவங்க. நான் பண்ணுறேன். அதுதான் இடையில கொஞ்ச நேரத்தை முன்ன தான் பண்ணார் அவர்.
எனக்கு எதிரே இருப்பது பெரம்பூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா இனிப்பகம். அதன் வாசலில் தான் நான் நிற்கிறேன். இன்று ஒரு நீண்ட நெடிய நடைப்பயணம். இது பேப்பர் மில் சாலை. இந்த வழியாக பலமுறை நான் சென்றதுண்டு. நடந்தே என்னுடைய மகள் வீட்டிற்கு சென்றதுண்டு. இங்கே காய்கறிகள் எல்லாம் மலிவாக கிடைக்காது, சரியாக இருக்கும்.
தக்காளி 2.5 கிலோ 50 ரூபாய். பச்சை பட்டாணி 1 கிலோ 50.
கொஞ்சம் நெருக்கமான சாலை தான் இது.
வெளிப்பிரிவில் உள்ள காய்கறிகள்.
இது பக்கா கொளத்தூர். இந்த அண்ணா சாலை அருகில் தான் நான் நிற்கிறேன். அந்த அண்ணா சிலை இன்னும் திறக்கவில்லை. பேருந்து நிலையம் வந்தால் அண்ணா சாலை என்றால், அண்ணா சிலை என்றால் இந்த இடத்தில் நிறுத்தி விடுவார்கள். பெரம்பூரிலிருந்து வரக்கூடிய அனைத்து பேருந்தும் இவ்விடத்தில் நிற்கும். பேருந்து நிலையம் அருகாமையில் தான் இருக்கிறது. அப்படியே உள்ளே போனால் பல பழைய இடமெல்லாம் இருக்குது. அங்கே ஒரு குமரன் தியேட்டர் இருந்தது. இப்போ இடமெல்லாம் மாறி போச்சு. எல்லாமே பல மாற்றங்கள் நடந்துவிட்டது. நாளாக நாளாக வளர்ச்சி தான், வீழ்ச்சி இல்லை. நாளாக நாளாக. இது கங்கா ஸ்வீட்ஸ். ஒரு முறை இந்த வழியாக வந்து உள்ளே சென்றேன். அங்கே ஹரிதாஸ் காலனி தெரு என்று இருக்கிறது. ஒரு பெரிய குளமும் இருக்கிறது. வந்ததுண்டு, சென்றதுண்டு, வீடியோ எடுத்ததுண்டு. வந்ததற்கான ஒரு பதிவு தான் இது. தற்பொழுது இந்த இடம் கொளத்தூர் அண்ணா சிலை.
இது நேராக போனால் பெரம்பூர், நேராக போனால் பெரம்பூர் போயிடலாம். திருவிக்கா நகர் வழியாக, வீனஸ் வழியாக பெரம்பூர் சென்று விடலாம். என்ன ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். இது வந்ததற்கான பதிவு தான்.